விரைவில் பதினெட்டு வயதிற்கும் மேற்பட்ட பெண்களுக்கு இலவச electric scooter வழங்க உள்ளது அரசு என்ற தகவல் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. இருநூறு யூனிட் வரை இலவச மின்சாரம், பெண்களுக்கு இலவச பேருந்து போன்ற திட்டங்களை கொடுத்த மாநில அரசு தற்பொழுது பள்ளி மாணவிகளுக்கு இலவச electric scooter திட்டத்தை செயல்படுத்த தயாராக இருக்கு. அதாவது புதிய ரேஷன் கார்டுகள் தொடர்பாக சமீபத்தில் நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் முக்கிய முடிவும் எடுக்கப்பட்டது. துணைக்குழு அமைக்கப்பட்டு அதற்கான நடைமுறைகளும் உருவாக்கப்பட்டும் வருகின்றன. பெண்களுக்கான இலவச பேருந்தும் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. விவசாயிகளுடைய கடன் தள்ளுபடியும் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது தெலுங்கானாவில் காங்கிரஸ் கட்சி தேர்தலில் பல வாக்குறுதிகளை அளித்துள்ளது. இதில் பள்ளி மாணவிகளுக்கு இலவச electric scooter திட்டமும் அமைந்திருக்கு. யுவ மகிழா அதிகாரமளிக்கும் திட்டத்தின் கீழ் படிக்கும் பெண்களுக்கு மின்சார scooter வழங்குவதாக காங்கிரஸ் உறுதியளித்திருந்தது. பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட பள்ளி செல்லும் ஒவ்வொரு சிறுமிக்கும் மின்சார scooter வழங்கப்படும் என காங்கிரஸ் உறுதியளித்துள்ளது. ஆனால் தற்பொழுது இந்த திட்டம் எப்போது நடைமுறைக்கு வரும் என்று பலரும் பேசி வருகின்றனர். ஏனென்றால் கல்லூரிகள் தொடங்கிவிட்டன, பெண்கள் கல்வி நிலையங்களுக்கு சென்று படிக்கின்றனர். இந்த வரிசையில் பெண்கள் இலவச scooter திட்டத்தை எப்போது முதல் அமல்படுத்த விரும்புகின்றனர்? இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டாவிட்டால் மாணவர்களுக்கு நிம்மதி கிடைக்கும் என்றே கூறலாம். ஆனால் இந்த திட்டத்தை அரசு எப்போது செயல்படுத்தும் என்பது சரியாகவே தெரியவில்லை என்றும் ரேவந்த் ரெட்டி தலைமையிலான அரசு இது குறித்த அறிவிப்பை இன்னும் வெளியிடவில்லை. இத்திட்டம் அமலுக்கு வந்தால் பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட ஒவ்வொரு பெண்ணுக்கும் இலவசமாக இ scooter கிடைக்குமா அல்லது படிப்பு வகை, குடும்ப வருமானம் போன்ற வரம்புகளை கொண்டு வருகிறதா என பல கேள்விகளும் எழுந்துள்ளது. இருப்பினும் இந்த திட்டத்தின் கீழ் தகுதி பெற கல்வி சான்று, அதாவது கல்வி சேர்க்கை அட்டை, ஓட்டுநர் உரிமம் போன்ற ஆவணங்கள் தேவைப்படலாம். இருப்பினும் ஏற்கனவே scooter வைத்திருப்பவர்களுக்கு இந்த திட்டம் பொருந்தாது. அரசு குறைந்த வேக ஸ்கூட்டர்களை வழங்கினால் ஓட்டுநர் உரிமம் தேவைப்படாது அப்படின்னும் பேசப்பட்டு வருது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.